இலங்கை சிறைகளில் உள்ள மீனவர்களை விடுதலை செய்ய வலியுறுத்தி வரும் இருபத்தி எட்டாம் தேதி முதல் தொடர் உண்ணாநிலை போராட்டத்தில் ஈடுபட ராமேஸ்வரம் மீனவர்கள் முடிவு செய்துள்ளனர். எல்லை தாண்டி மீன் பிடித்ததாக கூறி ராமேஸ்வரத்தை சேர்ந்த முப்பத்தி இரண்டு மீனவர்களை கடந்த ஞாயிற்றுக்கிழமை இலங்கை கடற்படை சிறைப்பிடித்தது. தற்போது அவர்கள் அந்நாட்டு சிறைகளில் அடைக்கப்பட்டுள்ளனர். படகுகள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. இலங்கை கடற்படையின் தொடர் கைது நடவடிக்கைகளை கண்டித்து ராமேஸ்வரம் மீனவர்கள் காலவரையற்ற வேலை நிறுத்தத்தை தொடங்கியுள்ளனர். இந்நிலையில் வரும் வெள்ளிக்கிழமை முதல் தங்கச்சிமடம் கிராமத்தில் தொடர் உண்ணாநிலை போராட்டத்தில் ஈடுபட போவதாக மீனவர்கள் அறிவித்துள்ளனர்.
எந்த காலங்களிலுமே நடக்காத ஒரு கொடுமை இன்னைக்கு மீனவர்களுக்கு நடந்துட்டு இருக்கு. பல்வேறு கட்ட போராட்டங்கள் நடத்திட்டோம். இதையெல்லாம் கண்டிச்சு ராமேஸ்வரம் மீனவர்கள் காலவரையற்ற வேலைநிறுத்த போராட்டம் நாங்கள் அறிவிச்சு இன்னைக்கு வேலை நிறுத்தத்தில் இருந்துட்டு இருக்கோம். இதன் தொடர்ச்சியாக வந்து இன்னைக்கு பாம்பன் மீனவர்கள் சங்கங்கள், மண்டபம் மீனவர் சங்கங்கள், புதுக்கோட்டை மீனவர் சங்கங்கள்லாம் எங்களுடைய தொடர் போராட்டத்துக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. வர்ற வெள்ளிக்கிழமை இருபத்தி எட்டாம் தேதியிலிருந்து தொடர் உண்ணாநிலை அறப்போராட்டம் தங்கச்சி மடத்தில் நடைபெறும்.
உண்ணாநிலை போராட்டத்திற்கு நாகை, புதுக்கோட்டை மற்றும் ராமநாதபுரம் மாவட்டத்தை சேர்ந்த அனைத்து விசைப்படகு மற்றும் நாட்டு படகு மீனவர்கள் ஆதரவு தர இருப்பதாக மீனவர்கள் தெரிவித்துள்ளனர்.